இந்த மருந்து இத்தனை ரூபா தான்.
ரூபா தான்.
அதாவது ஒரு மருந்து வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அட்லஸ் வாங்கினா இத்தனை ரூபா தான்.
அதையும் சொல்றோம்.
ஒரு களை மருந்து வாங்கினேன்னா இத்தனை ரூபா தான்.
அவ்வளவுதான்.
அதாவது புல்கலைக்கு இத்தனை ரூபா தான் ஆகுது, இலக்கலைக்கு இத்தனை ரூபா தானே. அந்த ரூபாய் முதற்கொண்டு நம்ம சேனல்ல வந்து முழுமையா பேசுறோம். அதே மாதிரி நீங்க போய் தைரியமா போய் கடையில கேட்கலாம், இந்த மருந்து இவ்வளவுதான், இந்த மருந்து 1000 ரூபா 1000 ரூபா தான், 1001 ரூபாய் கூட கொடுக்க முடியாது.
கேட்கலாம்.
ஏன்னா நம்ம அவ்வளவு ஆணி வர அக்குவர உடைச்சு பேசுறது தான் நம்ம சச்சின் விளாக்ஸே ஆரம்பிக்கிறோம்.
நீங்க வாங்காதீங்க.
அந்த சச்சின் விளாக்ஸ் ஆரம்பிக்கிறதுனால தான் விவசாயிகள் பலன் பெறணும், விவசாயிகளுக்கு 100% உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம சேனல்ல ரன் பண்ணிட்டு வரோம்.
பெறணும்.
கிளி அதிகமா இந்த டயத்துல கருது ஆகும், அதாவது பால் குடிக்கிறத தரணும் அப்படிம்பாங்க.
ஆமாமா.
அந்த கருதாகிற டயத்துல கிளி வந்து தொல்லை அதிகமா இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, அதாவது நாங்க மருந்து கடையை வைக்கல, நாங்க எந்த மருந்துக்கு நாங்க ரெக்கமெண்டும் பண்ணல, இந்த மருந்து இந்த வேலை செய்யும் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்க உங்கள்ட்ட வந்து சொல்றோம். இன்னொன்னு நீங்க நினைக்க வேண்டாம், இந்த கம்பெனியை தூக்கி பேசுறான், இந்த கம்பெனியை தூக்கி பேசுறான்னு. எந்த கம்பெனியும் நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்மளுக்கு அலைபேசியில் அழைச்சி பேசுறாங்க. அது ஒரு சச்சின் விளாக்ஸுக்குமே ஒரு பெருமைக்கு உரிய விஷயமா இருக்கு.
கண்டிப்பான கண்டிப்பான
தண்ணி பாய்ச்சி, இன்னொன்னு மழை இல்லாம இப்ப கிணத்து பாசனம் பாய்ச்சினதுனால தண்ணி பாய்ச்சி ஆட்களுக்கு சம்பளம் கொடுத்து விதை ஊனி உழவு அடிச்சு உரம் போட்டு மருந்து கடையில மருந்து வாங்கி எவ்வளவு விஷயங்களை நம்ம செய்யறோம்.
ஆட்களுக்கு சம்பளம் கொடுத்து கண்டிப்பா.
அதெல்லாம் 100% ஜெயிக்கணும்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்னு வந்து ஒரு ஏக்கருக்கு 35 குண்டால இருந்து 40 குண்டால் கண்டிப்பா இதுல எடுத்துருவேன்.
ஆ.
அது மாதிரி அந்த எடுக்கும் போது அந்த வீடியோவும் நான் பதிவு செய்யத்தான் போறோம்.
கண்டிப்பா.
ஒரு ஏக்கர் அவங்க வந்து ஏக்கருக்கு தான் பைசா வாங்குவாங்க, நேரத்துக்கு பைசா வாங்க மாட்டாங்க.
சரி, சரி.
ஏன்னா அவங்க ஒரு ஏக்கரை 20 நிமிஷத்துல அறுத்துட்டு போயிருவாங்க.
ஓஹோ!
களை மருந்து அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அட்ரசன் மட்டும்தான் அடிக்க போறீங்க.
சரி.
அதுவும் மஞ்சள் நெத்தி பவுடர்னு சொல்லுவாங்க.
ஓஹோ!
அது எதுக்குன்னா முள்ளரங்கி பயிர் இருக்கு பாத்தீங்களா, முள்ளரங்கி பயிர் வந்து கண்ட்ரோல் கிடைக்கும்.
ஆமா. சரி, சரி, சரி.
அவங்கள டார்ச்சர் பண்ணக்கூடாது. தப்பு கருது பிறகுங்க நாங்க தீ வைக்க போறோம், பிறக்கட்டும், ஒரு 5 நாள்ல இருந்து ஒரு 10 நாளுக்குள்ள அவங்களே பிறக்க போறாங்க.
ஒண்ணும் ஆகப் போறதில்ல.
அதுக்கப்புறம் தீ வச்சா மொத்தமா, ஏன்னா தீ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணியை வச்சு நிறுத்துறது ரொம்ப கடினம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா A to Z முழுமையா தெரிஞ்சுட்டு விவசாயத்துல இறங்க. மக்காச்சோளம் மட்டும் இல்ல, எல்லா பயிர்லயுமே என்ன உழவு போடணும், என்ன மருந்து அடிக்கணும், என்ன உரம் போடணும், எத்தனை நாள் அறுவடை பண்ணணும், அதாவது அறுவடை பண்ணும்போது மழை வருமா அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு விவசாயம் பண்ணுங்க.
கண்டிப்பா.
நஷ்டமே வந்துட்டு இருந்தாலுமே விவசாயத்தை கைவிடக்கூடாது. லாபம் மட்டும்தான் வந்தாலும் விவசாயத்தை கைவிடக்கூடாது.
கண்டிப்பா.
லாபம் அதாவது உண்மையை உடைச்சு நியாயமா போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயிகளுக்கு உதவி செய்யறோம், விவசாயிகளுக்கு பலன் பெறணும், விவசாயிகளுக்கு உதவி செய்யணும். விவசாயிகள் 100% லாபம் மட்டுமே இருக்கணும், லாபத்தை மட்டுமே கொண்டு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம சேனலை ஆரம்பிச்சு ரன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா.
இப்ப நம்மளும் பக்கத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் மக்காச்சோளம் போட்டுருக்காங்க.
கண்டிப்பா.
இப்ப அவங்க அறுக்கல, நம்மளே முதல்ல 10 நாளுக்கு முன்னாடி அறுத்தாலும் அவங்க அறுத்ததுக்கு அப்புறமா தப்பு கருது பிறக்குனதுக்கு அப்புறமா தீ வைக்கணும்.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் நம்ம விழிப்புணர்வு.
இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ.
முட்டை வெடி இருக்கு பாத்தீங்களா, ஒரு சேனல்ல அங்க இருந்து இங்க வர ஒரு எண்டுல இருந்து இந்த எண்டு வர கட்டி விட்டுட்டு ஒரு 10 மீட்டருக்கு ஒருக்க ஒரு வெடி, சரஸ்வதி வெடியோ இல்ல அணுகுண்டோ அப்படி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
இங்க இருந்து தீ பொருத்திட்டு விட்டேன்னா 10 நிமிஷத்துக்கு ஒருக்க இல்ல அரை மணி நேரத்துக்கு ஒருக்க நம்ம செட் பண்ணி வச்சிடணும்.
டப்பு டப்புன்னு வெடிச்சிருக்கும்.
வெடிச்சுக்கிட்டே இருக்கும், கிளியும் வராது, அந்த தொல்லையே இருக்காது.
சரி.
இதுல கண்டிப்பா 200ல இருந்து 250 கிராம் இருக்கும். சரிங்களா? மேல வர பிடிச்சிருக்கா, இதுதான் அதோட ஸ்பெஷல்.
இல்ல. ஆமாமா.
இங்க பாருங்க, நீங்க அடிக்கிற மருந்து நான் சொல்ல மாட்டேன், நான் அடிக்கிற மருந்து அவங்களுக்கு சொல்ல மாட்டேன் அப்படின்னு நிறைய விவசாயிகள் இருக்காங்க. இதே சங்கரன்கோயில் சுத்தி இருக்கிற விவசாயிகளை ஒரு சிலவங்க அப்படி இருக்கிறாங்க. அதை வந்து தவிர்த்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு நல்லது இல்ல, எனக்கும் நல்லது இல்ல. சொந்தக்காரங்கிட்டே சொல்ல மாட்டாங்க, ஏன்னா என்ன மருந்து அடிக்க, என்ன உரம் போடுதான், இப்படி மருந்து அடிச்சா அவன் அதாவது அவனு அதிக மகசூல் பெற்றுவான், நம்ம கம்மியா மகசூல் பெறுவோம் அப்படின்ட்டு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
என்ன மருந்து அடிக்கன்னு? அப்போ ஒரு வகையான போட்டி பொறாமை.
ஒரு சில ஆமா போட்டி பொறாமை அப்படிங்கிறது விவசாயத்துல நிறைய நிறைய மடங்கு இருக்கு.
சரி.
அதை வந்து உடைக்கணும்.
இடம் இருக்கும். ஆனா பணம் இருக்காது. என்னடா அது அதிகமாயிருமோ, நட்டமாயிருமோ, நஷ்டமாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சும்மா போட்டுப்பாங்க.
ஆமா,
இப்ப நம்ம மாதிரி விவசாயிகள் நம்மளோட கொஞ்சம் வயசான என்ன நினைப்பாங்க, அந்த வட்ட போனா கரெக்டா கொடுப்பாரு. ஆனா அவர் தெரியும் இந்த மருந்து கொடுத்தா ஒரு கோளாறு பண்ணாது, அவன் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டான், நம்ம துட்டு சேரும் மட்டும் அதனால ரெண்டு மருந்து எட்ட உள்ள போடுவார்.
இப்போ
அது வேலை செய்ய எல்லா மருந்து உள்ள போடுவார். நம்ம தெரியும், நம்ம கலைக்கு அடிப்போம், தரன்னு அடிப்போம், ஒண்ணும் செய்யாது.
அதான் அந்த அது என்னன்னா தீ வச்சு விட்டுருவாங்க.
சரி
பக்கத்துல நம்ம தப்புக்கிறதே பிறக்கி இருக்க மாட்டோம், அதுக்குள்ள நம்ம பிஞ்சைக்கு வந்துரும்.
சரி,
ஏன்னா இது மக்காச்சோளம் பாத்தீங்களா, அங்க தீ வச்சாச்சுன்னா அது வாட்டில போயிட்டே தான் இருக்கும்.
பார்த்தால தெரியுதுல வைக்கல் மாதிரி இருக்குல்ல, கரகரன்னு தீ வச்சு விட்டா மத மத மதன்னு எரிஞ்சு போயிடும்.
லைட்டா பெட்ரோலோட அதிகமா தீ பிடிச்சி விட்டு போயிரும். அதனால ஆமாக்கா, அதான மெயின்.
அங்க கல்லாப்பட்டுல துட்டு சேருங்களோ
கல்லாப்பட்டியில ரூபா வருது.
அதானே கொண்டா மண்ணா கொடுத்துட வேண்டியது ஒரு மருந்தா டப்புனு இங்க பில்லு 3000 4000.
ஒரு 65வது நாள் பக்கம் ஒரு மழை விழுந்து காப்பாத்திருச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்ப தயவு செஞ்சு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு விவசாயத்துல இறங்க, தெரியாம விவசாயம் செய்ய வராதீங்க. நம்ம போட்ட தப்புக்கிறதுலயே ஒரு எப்படி பார்த்தாலுமே ஒரு குண்டால இது இருக்கும், கருது இருக்கும்.
கண்டிப்பா. வணக்கம் SajinVlogs நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. இப்போ வந்து நம்ம மக்காச்சோளம் வந்து அறுவடை கூடிய காலம் ஆகிப்போச்சு. இப்போ வந்து நம்ம விவசாயி சஞ்சய் வர பார்க்க வந்திருக்கோம். இப்போ வந்து அவர்கிட்ட வந்து நம்ம வந்து இதுக்கு முன்னாடி எல்லா விஷயமும் கேட்டு தெரிஞ்சிருக்கோம். எல்லாமே அவர் வந்து முழு விவரத்தை வந்து எல்லாமே சொல்லிட்டாரு. இப்போ வந்து அறுவடை ஆயிருச்சு. பின்னாடி பார்த்தாலே தெரியும் மக்காச்சோளம் வந்து எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு, கதிர் எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு சொல்லி இப்போ வந்து முழு தகவலை வந்து அவர்கிட்ட கேட்க போறோம். அவர் வந்து முழுசா நம்மகிட்ட சொல்ல போறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் அண்ணன். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா, வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா சரி, இன்னைக்கு வந்திருக்கோம் நம்ம வீடியோக்கு, நம்ம பிஞ்சைக்கு வந்திருக்கோம். அதாவது நம்ம காட்டுக்கு வந்திருக்கோம்.
ம் ம்
இப்போ வந்து அறுவடை காலமா ஆயிப்போச்சு.
ஆமா,
இப்போ வந்து நல்ல சமய நல்லா மக்காச்சோளம் சூப்பரா இருக்கு. இப்போ வந்து நீங்க இன்னும் அறுவடை பண்ணலையா? இன்னும் எவ்வளவு நாள் ஆகணும்?
அதாவது நம்ம முன்னாடி இருந்து மக்காச்சோளம் போட்டு இப்போ கரெக்டா அறுவடை வந்துருச்சு.
ஆமா
இருந்தாலும் இந்த பசப்பு தன்மை இருக்கு பாத்தீங்களா, இது அறுக்கும் போது அந்த மிஷின்ல பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் அந்த கருதெல்லாம் அதுலயே மிக்ஸ் ஆகி அரைக்கிற மாதிரி வந்துடும்.
ஆமா சரி. ஓ,
அதனால இன்னும் ஒரு 10 நாள்ல இருந்து ஒரு 15 நாள்ல அறுவடை பண்ணிடலாம். இப்போ
அப்ப நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இப்போ வந்து இந்த பசப்பு கொஞ்சம் தன்மைகள் இருக்கு இன்னும்.
ஆமா, பசப்பு தன்மை இருக்கு பாத்தீங்களா.
எல்லா இதுலயுமே பசப்பு இருக்கு. அந்த பச்சை வந்து போனா தான் அறுவடை பண்ணணும்.
ஆமா ஆமா ஆமா
அந்த அந்த மிஷினை கொண்டு வரணும்.
ஆமா, மிஷினை கொண்டு வந்தா நம்மளுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க லேட் ஆகும். பசப்பு தன்மையை அரைக்கிறதுக்கு, அறுத்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
சரி.
அதனால அந்த லேட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா நம்ம அதுலயும் கொஞ்சம் ரேட் அதிகமா இருக்கும் பாத்தீங்களா.
ஓஹோ
அதனால ஒரு 10-15 நாள் போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே காஞ்சிரும்.
சரி.
காஞ்சிருச்சுன்னா ஈஸியா இருக்கும். இப்போ எனக்கு மேல வளர்ந்துருக்கு. நம்ம முன்னாடி வீடியோல பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், இது நிறைய தூரம் வளர்ந்துருக்கு.
ஆமா,
இப்போ எனக்கு கை எட்டாத தூரத்துக்கு வளர்ந்துருக்கா,
பார்த்தாலே தெரியுது நல்லா. ஆமா, நீங்களே 5 அடி 5 5.75 அடி இருப்பீங்க போல.
6 அடி இருக்கிறேன்.
6 அடி. இது உங்களுக்கு மேல இருக்கு, 2 அடிக்கு மேல, உங்க இப்ப 9 அடி மேல இருக்கு இந்த மக்காச்சோளம் மட்டுமே.
ஆமா ஆமா, அதான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம்ல, டிகேசி 9133 தான் நம்ம வந்து முன்னாடியே பயிரிட்டு வந்துட்டு இருக்கோம்.
அப்ப அந்த பயிர் தான் இப்போ வரை இவ்வளவு இருக்கு.
ஆமா ஆமா, இப்போ இதுல கருது பிடிச்சிருக்கதான் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சூப்பரா கருது பிடிச்சிருக்கு.
ஆமா, பார்த்தாலே தெரியுது.
ஆமா, ஒரு கருது அளவு வந்து 200 to 250 gram இருக்கும் ஒரு கருதோட அளவு.
ஒரு கருது ஒரு மரத்துல மட்டும்.
ஆமா, இப்ப நீங்க இதுல ஆமா ஒரு மரத்து ஒரு இதுல மட்டும் ஒரு செடியில மட்டும் 200ல இருந்து 250 கிராம் இருக்கும்.
சரி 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 சரி.
எப்படி பார்த்தாலும் இப்ப எனக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு 35 குண்டால இருந்து 40 குண்டால் கண்டிப்பா இதுல எடுத்துருவேன். அது மாதிரி அந்த எடுக்கும் போது அந்த வீடியோவும் நான் பதிவு செய்யத்தான் போறோம்.
கண்டிப்பா அறுவடை பண்ணும்போது நம்ம வீடியோ எடுக்க தான் போறோம்.
ஆமா, ஒரு கருது எத்தனை கிராம் போகுது, அப்புறம் ஒரு ஏக்கருக்கு எத்தனை குண்டால் வருது அப்படிங்கிறதையும் தெளிவா நம்ம தான் உடைச்சு தான் பேசுவோம்.
சரி சரி, கண்டிப்பா.
அதாவது ஒரு சிலவங்க வந்து சும்மா உருட்டிட்டு எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க வீடியோக்கள். ஆனா நம்ம அந்த உண்மையை உடைச்சு, அதாவது உண்மையை உடைச்சு நியாயமா போட்டுக்கிட்டு இருக்கோம்.
நம்ம சச்சின் விளாக்ஸ்னாலே உண்மையை மட்டும் தான் போடக்கூடிய சேனல் மட்டுமே.
விவசாயிகளுக்கு உதவி செய்யறோம்.
கண்டிப்பா.
இப்போ இன்னும் பார்த்துட்டேன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்ணி கேட்கறாங்க, என்ன மருந்து அடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்காங்க. அது சந்தோஷம் தான்.
சரி.
ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி விவசாயம் பண்ணும்போது தெரியாம தான் மருந்து கடையில போய் மருந்து வாங்கியிருப்பாங்க.
கண்டிப்பா.
நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்மளுக்கு அலைபேசியில் அழைச்சி பேசுறாங்க. அது ஒரு சஜின் விளாக்ஸுக்குமே ஒரு பெருமைக்கு உரிய விஷயமா இருக்கு.
கண்டிப்பான விஷயம் அது உண்மையுமே.
இப்போ மக்காச்சோளம் வந்து அறுவடை ஆக போகுது.
சரி.
இப்போ ஒரு சுமார் ஒரு 90ல இருந்து ஒரு 120வது நாள் பக்கம் வந்துருச்சு, 110வது நாள் பக்கம் வந்துருச்சு.
சரி.
இப்போ நம்ம வீடியோ போட்டுமே ஒரு மாச காலம் ஆயிருச்சு.
ஆமா.
அது எதுக்குன்னு நேரத்தை நம்ம வீடியோவும் பதிவு செஞ்சிருந்தோம், எதுக்காக வீடியோ போடலன்ட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னும் இப்போ அறுவடை இப்போ 35 குண்டால்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குண்டால் வந்து 1800 ரூபாய்க்கு தான் போகுது இன்னைக்குள்ள ரேட்டு.
ஓஹோ.
ஒரு குண்டாலும் 1800 தான் போகுது.
1800 போகுது. சரி சரி சரி.
ஆமா, 1800 போகுது. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், களை மருந்து பயன்படுத்தல, உரம் மட்டும் தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம்.
ஆமா.
அதனால கண்டிப்பா இதுல நம்மளுக்கு லாபம் தான் கிடைக்கும்.
கண்டிப்பா.
35 குண்டால் டு 40 குண்டால் அப்படிங்கும்போது கண்டிப்பா நம்ம லாபத்தை தான் எடுப்போம்.
ஆ.
அது மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க, அதாவது என்ன விதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத கேட்குறீங்க. நம்ம போட்டுக்கிறது டிகேசி 9133. அது ஒவ்வொரு மண்ணை பொறுத்து விதைகள் மாறுபடும்.
சரி.
இது வந்து வறட்சிலையும் தாங்கும், அதிக மழை பெஞ்சாலும் தாங்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருஷம் மழை வந்து நம்மளுக்கு பெய்யவே இல்லை.
ஆமா, இந்த வட்டம் ரொம்ப
ஒரே ஒரு நாள் மட்டும்தான் நல்லா பெஞ்சிச்சு. ஆனா குளத்துல பாத்தீங்கன்னா தண்ணி அப்படிங்கிறது ரொம்ப
மொத்தத்துக்கு இல்லை. அதுவும் போக நீங்களாம் மக்காச்சோளம் போட்டீங்க. எங்க ஊர் சைடுலாம் வயக்காட்டுல நெல் போட்டு மோட்டர்ல கிணத்து பாசனம் தான் போய்கிட்டு இருக்கு.
அப்படின்னா அந்த குளத்து பாசனத்துல தான் முன்னாடி பாய்ச்சிட்டு இருந்திருப்பாங்க.
குளத்து பாசனம் இல்ல, தண்ணியே கிடையாது.
ஆமா, அதான் இந்த வருஷம் மழையும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவு
அதே போல மயக்காடுமே மொத்தத்துக்கு சும்மா தரிசா போட்டாங்க. ஒரு சிலவங்க என்ன சொல்ல, ஓப்பனா சொல்ல, காசு இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் சரி நம்ம கிணத்து பாசனம் இருக்கு,
நம்ம என் லக்குக்கு பாருங்க, நான் மக்காச்சோளம் போட்டுட்டேன். இல்ல உளுந்து போட்டிருந்தேன்னா அவ்வளவுதான் மொத்தத்துக்கே.
உளுந்து போய் எல்லாமே அடிபடி அடி அடி அடிபட்டுருச்சு.
ஆமா, இது 2 மழை பெய்ய போய் அந்த கரெக்டா அந்த கருதாகிற நேரம் ஒரு 65வது நாள் பக்கம் ஒரு மழை விழுந்து காப்பாத்திடுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்ப அந்த மழை இல்லைனாலுமே நம்ம நஷ்டம் தான். ஆனா விவசாயம் பண்றது எப்ப என்னதான் விவசாயம் பண்ணாலும் லாபம் இருக்கு, நஷ்டம் இருக்கு. ரெண்டு நஷ்டமே வந்துட்டு இருந்தாலுமே விவசாயத்தை கைவிடக்கூடாது. லாபம் மட்டும்தான் வந்தாலும் விவசாயத்தை கைவிடக்கூடாது.
கண்டிப்பா.
லாபமும் வருது, நஷ்டமும் வருது,
நீங்க பழைய வீடியோ சொன்ன மாதிரி, அதாவது விவசாயங்கிறது வந்து தூக்கி விடும், டப்புன்னு இறக்கி விடும், கீழே தர மட்டம் ஆக்கி விட்டுரும்.
கீழேயும் போட்டுரும். ஆமா ஆமா, அதான் விவசாயம். உண்மையா சொல்ல போனா அப்படித்தானே இருக்கு. இப்போ ஒரு சிலவங்க வந்து புதுசா விவசாயம் பண்ணக்கூடிய வர்றவங்க வந்து நஷ்டம் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வருஷம் விவசாயத்தை வந்து தூர போட்டிருக்க கூடாது.
கண்டிப்பா
ஏன்னா நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம், அடியும் விழுகும் தூக்கியும் விடும், பணக்காரனாகவும் மாத்தும் ஏழையாகவும் மாத்தும். அதான் விவசாயம்.
கண்டிப்பா.
ஆனா விவசாயம் வந்து சரியான விலை நிர்ணயம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா விவசாயிகளும் 100% பலன் பெறுவாங்க.
இப்ப கரும்புக்கு இருக்கு, உளுந்துக்கு இப்ப கொண்டு வந்துருக்காங்கன்னு கேள்விப்பட்டாங்க.
ஆமா, உளுந்துக்கு இப்ப கொடுத்துருக்காங்க. ஆனா உளுந்து கொண்டு வந்திருக்காங்க, இந்த வருஷம் தான் உளுந்து போட்டு வீணா போச்சு.
வீணா போச்சு நம்ம ஏரியால.
மழை வந்து ஒரு நாள் பெஞ்சிச்சு, அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஒரு துளி அளவு கூட மழை இல்லை.
சோழியை முடிச்சுது, மழை இல்லை,
இப்போ ஒரு 5 நாளைக்கு முன்னாடி லைட்டா ஒரு தூறல் மட்டும் விழுந்துச்சு, அவ்வளவுதான்.
அது வேஸ்ட்டு.
வேஸ்ட்.
அது வந்து அறுவடையை கெடுக்கக்கூடிய மழை அது.
அது அறுவடை ஃபர்ஸ்ட் விளைஞ்சா தானே அறுவடை எடுக்க முடியும். அதை பாருங்க.
இல்ல இப்போ வந்து மக்காச்சோளம் குரூப் வந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல,
ஆமா, இப்போ எனக்கு பாருங்க, இப்போ இந்த பச்சையா இருக்க இந்த இது வந்து நல்லா காஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நானும் அறுவடை பண்ண போயிருப்பேன்.
பயிர் பையன்.
அந்த டயத்துல மழை பெஞ்சிருக்கும். அது மூடையை தூக்கிட்டு குடோன்ல போடவும், குடோன்ல இருக்கிற மூடையை தூக்கி மறுபடியும் பெஞ்சை கொண்டு வருவோம்.
அன்னைக்கு பார்த்தா சங்கரன்கோவில் புது பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணிட்டாங்க, திறந்துட்டாங்க.
சரி,
புது பஸ் ஸ்டாண்ட்ல அவ்வளவு மக்கள் வந்து மக்காச்சோளத்தை வந்து அங்க களமா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்க ஆள் நடமாட்டம் கிடையாது, ஒரே ரோடு, மெயின் ரோடு.
ஆமா ஆமா ஆமா, நானும் அன்னைக்கு பார்த்தேன்.
அது இருக்கு.
ஆமா, அதுல ஃபுல்லா
பார்த்தா அந்த டைம்ல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா மக்காச்சோளத்தை அங்க காயப்படுறதுக்கு பயன்பட்டுச்சு விவசாயிகளுக்கு. அது ஓகே, அது சொல்லி ஏதோ ஒண்ணு பயன்பட்டுச்சு. அந்த டைம்ல ஒரு தூறல் வருது, அந்த மழை வருது.
ஆமா, இப்ப அது அது கஷ்டத்தை பாருங்க. அதான் விவசாயிகளுக்கு
கண்ணால அந்த விவசாயிகளோட கண்ணீரை பார்த்தா, மழை நம்ம வேண்டிய நேரத்துல இல்ல, நம்ம அறுவடை பண்ணி ஏதோ குட்டா மாதிரி வந்துச்சு. ஆனா இந்த டைம்ல மழை மாறி இப்ப தேவையில்லாம வருது அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. நான் கண்ணால பார்த்துட்டு தான் வந்தேன். வீடியோ எடுக்கும் அவங்களோட குமுறல் நம்ம பண்ணக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு தான் நாங்க அமைதியா வந்துட்டோம்.
அது உண்மைதான். ஏன்னா விவசாயம் அப்படின்னாலே இப்படித்தானே இது பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் விவசாயிகளுக்கு மறுபடியும் நான் எச்சரிக்கையா சொல்றேன், தயவு செஞ்சு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு விவசாயம் பண்ணுங்க. நீங்களா விவசாயம் பண்றீங்கன்னா A to Z முழுமையா தெரிஞ்சுட்டு விவசாயத்துல இறங்க. மக்காச்சோளம் மட்டும் இல்லை, எல்லா பயிர்லையுமே என்ன உழவு போடணும், என்ன மருந்து அடிக்கணும், என்ன உரம் போடணும், எத்தனை நாள்ல அறுவடை பண்ணணும், அதாவது அறுவடை பண்ணும்போது மழை வருமா அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு விவசாயம் பண்ணுங்க.
கண்டிப்பா
அப்படி விவசாயம் பண்ணீங்கன்னா
அது தெரிஞ்சதை விட SajinVlogs video பார்த்தாலே தெரிஞ்சிடும். அந்த யூடியூப் சேனல்ல முழு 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 விவரத்தை
ஆமா நம்ம முழுக்க அதான் நான் சொல்லிட்டேன், இந்த மருந்து இதான் வேலை செய்யும், அந்த மருந்து அதான் வேலை செய்யும், இந்த உரம் இப்படி போட்டா நல்லா இருக்கும், இல்ல போடாம விட்டாலும் நல்லா இருக்கும், களை மருந்து அடிச்சாலும் நல்லா இருக்கும், களை மருந்து அடிக்காம இருந்தா அதோட சூப்பரா இருக்கும்னு நம்ம தெளிவா வீடியோ பதிவு செய்யறோம்.
சூப்பரா இருக்கும்.
அதாவது எல்லாமே நம்ம உடைச்சு பேசணும்.
A to Z.
ஆமா, விவசாயிகளுக்கு பலன் பெறணும், விவசாயிகளுக்கு உதவி செய்யணும், விவசாயிகள் 100% லாபம் மட்டுமே இருக்கணும், லாபத்தை மட்டுமே கொண்டு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம சேனலை ஆரம்பிச்சு ரன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா.
அது மாதிரி இப்போ மக்காச்சோள சீசன்னால நம்ம மக்காச்சோளத்தை பத்தி தெளிவா ஆணி வேற அக்கு வேற உடைச்சு தான் பேசியிருக்கிறோம்.
ஆமா உண்மை.
அதான் இதுக்கு அடுத்து இப்ப மக்காச்சோளம் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் சூரியகாந்தி போடுவாங்க, கடலை போடுவாங்க, உளுந்து போடுவாங்க. ஏன்னா கிணத்து பசங்க இருக்கிறவங்க. மறுபடியும் விவசாயிகளுக்கு நான் ஒரு எச்சரிக்கையா சொல்றேன், கிளி அதிகமா இந்த டயத்துல கருது ஆகும், அதாவது பால் பிடிக்கிறத தரணும் அப்படிம்பாங்க.
ஆமா ஆமா
அந்த கருதாகிற டயத்துல கிளி வந்து தொல்லை அதிகமா இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்க இப்போ ட்ரம்ஸ் இருக்கு பாத்தீங்களா, ட்ரம்ஸ்ல அந்த இதை வச்சு கொட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா காலையிலே ஒரு 2 மணி நேரம், சாயங்காலம் அது வரக்கூடிய நேரம் வந்து 6 மணில இருந்து காலையில 8 மணி வரை தான் கிளிகள் காலையில வரும்.
ஆமா. சரி.
அதே மாதிரி சாயங்காலம் 4 மணில இருந்து 6 மணி வரை வரும். அந்த கிளி பத்தணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு நம்மளுக்கு போக முடியல அப்படின்னா வெடி இருக்கு பாத்தீங்களா, ஒரு சேனல்ல அங்க இருந்து இங்க வர ஒரு எண்டுல இருந்து இந்த எண்டு வர கட்டி விட்டுட்டு ஒரு 10 மீட்டருக்கு ஒருக்க ஒரு வெடி, சரஸ்வதி வெடியோ இல்ல அணுகுண்டோ அப்படி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
இங்க இருந்து தீ பொருத்திட்டு விட்டேன்னா 10 நிமிஷத்துக்கு ஒருக்க இல்ல அரை மணி நேரத்துக்கு ஒருக்க நம்ம செட் பண்ணி வச்சிடணும்.
டப்பு டப்புன்னு வெடிச்சிருக்கும்.
வெடிச்சுக்கிட்டே இருக்கும், கிளியும் வராது, அந்த தொல்லையே இருக்காது.
சரி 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 சரி
அது மாதிரி இந்த விளைச்சல் வர்ற நேரத்துல தயவு செஞ்சு விவசாயிகள் வந்து வெளியூருக்கு செல்லாதீங்க. விவசாயத்தை வந்து கரெக்டா பராமரிச்சுட்டே வாங்க. என்னைக்கு வாரத்துக்கு ஒரு நாள் வர முடிஞ்சா வாங்க. ஏன்னா இந்த மேனி வர்ற டயத்துல தினம் தினம் காலையிலயும் சாயங்காலமும் நீங்க கிளிகளை பத்திட்டீங்கன்னா 35ல இருந்து 40 குண்டால் கண்டிப்பா நீங்க எடுக்கலாம்.
சரி சரி சரி.
அதுக்கு தான் இந்த வீடியோவை நம்ம பதிவு செய்யறோம். இன்னொன்னு, நம்ம மக்காச்சோளத்துல எத்தனை கிராம் வருது, எத்தனை குண்டால் வருது அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோல நம்ம சந்திக்க போறோம். நம்ம சேனலை பிடிச்சவங்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி மெயினா விவசாய நண்பர்களுக்கு, விவசாய குரூப்புகளுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா.
உழவை மீட்போம், உலகை காப்போம். அதாவது மறுபடியும் சொல்றேன், விவசாயம் பண்றவங்களை மதிங்க. அது மாதிரி விவசாயிகள், ஒரு இளைஞர்கள் விவசாயம் செய்ய வராங்க, இல்ல புதுசா விவசாயம் செய்ய வராங்கன்னா அவங்களுக்கு எப்படி மருந்தடிக்கணும், என்ன மருந்தடிக்கணும் அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க. அப்படி சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது, அவங்களுக்கு நல்லது.
இப்போ வந்து இப்போ நீங்க வந்து இப்போ மக்காச்சோளம் வந்து நம்ம இப்போ வந்து இப்போ 110 நாள் ஆயிடுச்சு.
ஆமா, 113வது நாள்னு வச்சுக்கோங்க.
இன்னும் 113 நாள். இப்போ வந்து அந்த பச்சை எப்போ நமக்கு போகுதோ அப்போ நீ ஒரு 20 நாள்ல பயிருன்னு சொல்றீங்க. ஒரு 10 நாள் 20 நாள் 15 நாள்ல பயிருன்றீங்க.
ஆமா ஆமா, 10 நாள்.
இப்போ வந்து போயிட்டு அறுவடை காலம் ஆகி போச்சு. இப்போ ஒரு சின்ன இந்த SajinVlogsஓட யூடியூப் சேனலோட ஒரு சின்ன வேண்டுகோள், அந்த மக்காச்சோளத்தை உரிச்சு காட்ட முடியுமா உங்களால?
சரி வாங்க, இப்ப நேர்லயே உரிச்சு காட்டுறேன்.
வாங்க.
இப்ப பாத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கருது நான் சொல்றேன், இதுல கண்டிப்பா 200ல இருந்து 250 கிராம் இருக்கும். சரிங்களா? மேல வர பிடிச்சிருக்கா, இதுதான் அதோட ஸ்பெஷல்.
இந்த ஆமா ஆமா.
இங்க பாருங்க எப்படி இருக்கு.